அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க ரவா தோசை செய்கிறத பற்றி பார்க்கலாம். அரை கப்பு நான் ரவா போட்டிருக்கேங்க. கால் கப்பு மைதா மாவு போட்டிருக்கேன். கால் கப்பு அரிசி மாவு போட்டிருக்கேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்குவோம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கெட்டி பெருங்காயம் இருந்தால் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். என்கிட்ட தூள் தான் இருக்குது, அதனால் தூள் போடுறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சிக்குவோம். தண்ணியாக தாங்க கரைச்சி வச்சுக்கணும். அதான் ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். நல்லா தண்ணி ஊற்றிக்குவோம். இந்த ஸ்டேஜில் தாங்க இருக்கணும். அப்போ தான் ஊற்றும் போது நல்லா கரெக்டாக வரும். இப்போ எடுத்து 20 நிமிஷமாச்சும் ஊறணுங்க. ஊறினா தான் ரவா தோசை நல்லாயிருக்கும். இப்போ அரைக்கிறதை பார்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு போட்டிருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் இதிலே போட்டு அரைச்சிருவேங்க. சில பேர் முழுசாக போடுவாங்க. முழுசாக போட்டாக்கா மிளகு வந்து கடிக்கும் போது காரமாக இருக்கும். இப்படி போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், இஞ்சி ஒரு துண்டு போட்டிருக்கேன். போட்டு நல்லா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் நண்டு இருக்கணும், நைஸாக இருக்கக்கூடாது. வெங்காயம் பாருங்கள், அரை பல்லாரி வெங்காயம் நான் வெட்டி வச்சுருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். மல்லி இலை கொஞ்சம் இருக்குது, அதையும் போட்டுக்குவோம். கருவேப்பிலை 2 கொத்து இருக்குது, சின்ன சின்ன பீஸாக அதுவும் கட் பண்ணி போட்டுக்கலாம்.
பச்சை மிளகா இருக்க பாருங்கள், அதையும் போட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 20 நிமிஷம் ஊட்டுங்க. அப்படியே வச்சிடலாம். 20 நிமிஷம் செஞ்சுட்டு நான் ஊற்றி சுட ஆரம்பிக்கிறேன், பார்ப்போம். பாருங்கள், சட்டி வச்சாச்சு, நல்லா சூடாக இருக்குது. ஆயில் அப்ளை பண்ணிக்குவோம். நல்லா கலக்கி விடணுங்க மாவை ஊற்றும் போது. அப்போ தான் ரவாலாம் அடியில் இருக்கும், அப்போ தான் நல்லா கரெக்டாக வரும். நல்லா ஊற்றிக்கலாம், மெலிசாக ஊற்றலாம். மெலிசாக இருந்தாங்க நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் ரவா தோசை. மாவு கெட்டியாக இருந்துச்சுனாக்கா மொத்தமாக போயிடும், அந்த கிறிஸ்பி வராது. அப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் போடுறேன். உங்களுக்கு ஆயில் தான் வேண்டாம், ஆயில் போட்டுக்கலாம். நெய் போட்டாக்கா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நல்லா அடியில் சவக்கணுங்க, அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக தாங்க எடுக்கணும், அவசரமாக எடுக்கக்கூடாது. நம்ம எடுத்தால் நல்லா இருக்காது. இது பாருங்கள், இப்போ நல்லா வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இன்னொன்று ஊற்றி காமிக்கிறேன்.
இதுக்கு மேலே கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். நல்லா சாந்துருச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக வந்திருக்கு. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். தேங்காய் சட்னி, சாம்பார், தக்காளி சட்னிலாம் ரொம்ப மெச்சாக இருக்கும். நான் தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.